ஃப்ரெண்ட்ஸ், உங்க வெஹிக்கிள்ல இந்த இடத்துல தானே ஆயில் எல்லாம், ஆயில் சம்பில் தானே எல்லாமே தேங்கி நிற்கும், இதுக்குள்ளதான் இருக்கும். எப்படி மேலே போகும், engine lubricant system எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இந்த இடம் இருக்கு பாருங்க, இதுதாங்க ஸ்ட்ரெயினர். உள்ள பாருங்க ஒரு குட்டி ஃபில்டர் இருக்கா, இதுதான் ஆயில் இந்த இடத்துல இருக்கத அப்படி சக் பண்ணி மேலே எடுக்கும். எக்ஸாக்டா சொல்லணும்னா இதுதான் இந்த பாருங்க, இந்த இப்படிதான் இருக்குங்க எக்ஸாக்டா. இதுக்குள்ள பாருங்க இப்படிதான் டச் ஆகி இருக்கும். உள்ள இருக்க ஆயில இதுதான் உரியும். இந்த கியர் சுத்துது இல்லையா, இது வந்து கிராங்க் ஷாப்ட்ல வந்து மாட்டிருக்குங்க. ஸோ இங்க சுத்துது பாருங்க, இது சுத்துறதுனால இந்த பம்பு, ஆயில் பம்பு, இது சுத்துறதுனால இங்க வந்து ஆயில் உள்ள வரும் இல்லையா. இது எந்த பக்கம் வெளியே போகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியணும் இல்லையா. இந்த இருக்கு பாருங்க இந்த ஹோல், இது வழியா தாங்க வெளியே வரும், டிஸ்சார்ஜ் ஆகுது இடம். இது இன்ஜினுக்குள்ள எங்க அடி போகும்னா இங்க வந்து பாருங்க, இந்த இருக்கு பாருங்க ஒரு ஹோல், என்னோட விரல் பக்கத்துல இந்த கீழ இருந்து இங்க பாருங்க, இந்த பக்கமா பார்த்தா தெரியும். இங்க இருக்கும், தெரியுதா? இந்த ஹோல் வழியா தாங்க ஃபில்டருக்கு போகும், ஆயில் ஃபில்டர். ஆயில் ஃபில்டர் இந்த இருக்குது பாருங்க, இந்த இருக்குதா, இதுக்கு வந்து ஃபில்டர் ஆகுங்க. இங்க ஃபில்டர் ஆகி தான் என்ஜினோட மற்ற எல்லா ஏரியாவுக்கும், வால், கேம் ஷாஃப்ட்டு, கிராங்க் ஷாஃப்ட்டு, எல்லா ஆயில் கேலரி, ஆயில் பேசேஜ் வழியே எல்லா இடத்துக்குமே லூப்ரிகண்ட்டுக்கு போகுங்க. ஸோ இதுதான் அந்த ஆயில் பம்ப். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் லூப்ரிகன்ட் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றது.